இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல ஒரு லைவில் வந்து நான் அதில் ஒரு சின்ன டெக்னிக்கல் மிஸ்டேக்கால் என்னால் தொடர்ச்சியாக லைவ் கண்டினியூ பண்ண முடியலை. Hi hello and welcome to Weknow Tech. லைவ்ல வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஒருக்கா திருப்பி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். <laughs> So very good. So hi hello and welcome to Weknow Tech. இன்றைக்கு தினம் Weknow Techல நாங்கள் பார்க்க இருக்கிற வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுடைய ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் மூன்று Whatsapp பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் இனிய வணக்கங்கள். உங்களுக்கு வியூவர்ஸ் ஆகி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் இல்லாட்டிக்கு சின்ன ஒரு பரிசு தொகை மாதிரி கொடுக்கக்கூடிய மாதிரி என்னுடைய வீடியோ நிறைய பேர் பார்க்கணுமென்ற ஒரு காரணத்துக்காகவும், அதே நேரத்தில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய மாதிரியும் Smartphone, அதாவது WhatsApp, Facebook, M P three player, M P four player, F M, Bluetooth எல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு Smartphone உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறதுக்கு இந்த வீடியோ மூலமாக காத்திருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வீடியோவை உங்களுடைய சமூக வலைத்தளத்தில், சோசியல் மீடியாவில் உங்களுடைய facebook, Twitter இதுகளில் ஷேர் பண்ணிவிட்டு அந்த லிங்கை வந்து என்னுடைய இமெயில் அட்ரஸ் கீழே கொடுத்துருக்குறேன். அந்த இமெயில் அட்ரஸுக்கு நீங்கள் அந்த லிங்கை அனுப்பணும். நான் அதை செக் பண்ணி பார்த்துட்டு யா நீங்கள் உண்மையிலேயே ஷேர் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் அந்த ஷேர் பண்ணின ஆட்களில் ஒருத்தருக்கு இந்த Smartphone கிஃப்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைய தின நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உங்களுடைய ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் மூன்று Whatsapp பயன்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல் நீங்கள் உங்களுடைய இது பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரிஜினல் Whatsapp. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் Whatsapp இருக்குது. இது ஒரு Whatsapp. அடுத்ததாக வந்து ரெண்டாவது Whatsapp வந்து install பண்ணுறேன்னா நீங்கள் என்ன செய்யணும், ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ரெண்டு இலக்கம் ரெண்டு அக்கவுண்ட் டூ அக்கவுண்ட்னு சொல்லி டைப் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முதலாவதாக மல்டிபிள் அக்கவுண்ட் டூன்னு சொல்லி ஒரு ஆப் வந்து ஒரு வரும். அந்த ஆப்பை நீங்கள் போயிட்டு install பண்ணுங்கள். மல்டிபிள் டூ என்ற அக்கவுண்ட் ஆப்பை வந்து நீங்கள் install பண்ணினீங்கன்னு சொன்னால் ஓகே, டவுன்லோட் ஆகிட்டு install ஆகி கொண்டிருக்கு. இப்போ இதன் மூலமாக உங்களுடைய ரெண்டாவது Whatsappஐ நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், Whatsappனு சொல்லியிருக்கு. facebook கூட அதே மாதிரி நீங்கள் ரெண்டு facebook ஒரே ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நாங்கள் Whatsapp மட்டும் இப்போ பார்ப்போம். Whatsapp அதை கிக் டிக் பண்ணி போட்டு எனேபிள் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ரெண்டாவது Whatsapp இப்பொழுது உங்களால் யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
So WhatsApp open பண்ணுங்கள். நார்மலாக உங்களுடைய பழைய மு முதலாவது Whatsapp எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த Whatsappும். அக்ரி அண்ட் கண்டினியூன்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய phone நம்பர் கொடுக்க சொல்லி கேட்கும். இப்போ வந்து என்னுடைய phone நம்பர் நீங்கள் நீங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கிற அந்த Smartphoneஇல் ரெண்டு சிம் கூட நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இப்போ அதோட நம்பரை வந்து நான் இந்த Whatsappுக்கு கொடுக்க போகிறேன். பாருங்கள், எல்லாருக்கும் கிளியராக தெரியும் அது தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் என்று கொடுத்தோன்னே இப்போ எனக்கு இதுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜை நான் வந்து அதில் இருக்கிற நம்பரை கொடுத்தேன்னு சொன்னால் இப்போ என்னுடைய ரெண்டாவது Whatsapp ஆக்டிவ் ஆயிரும். ஸோ அதை பார்ப்போம். நாங்கள் மெசேஜ் வருமா வருமா வருமான்னு சொல்லி பார்ப்போம். ஸோ மெசேஜ் வந்துட்டு அந்த கோட்டை நான் வந்து இப்போ கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய இரண்டாவது Whatsapp ஓப்பன் ஆகிட்டு. ஸோ அதுக்கு நீங்கள் ஃபோட்டோ கொடுத்து கொள்ளலாம், நேம் கொடுத்து கொள்ளலாம். நேம் வந்து நான் வீனோன்னு சொல்லி கொடுக்குறேன். K N O W Weknow number two. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரெண்டாவது Whatsapp. இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக பழைய Whatsapp மாதிரியே இருக்கும். இது ஒரு Whatsapp. இப்போ ரெண்டாவதாக அடுத்ததாக வந்து இப்போ உங்களுடைய ஃபோனில் மூன்றாவது Whatsapp என்னென்னு install பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். ஸ்டார்ட்டுக்கு போனால் இந்த மல்டிபிள் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி முதல்ல நீங்கள் சர்ச் பண்ணியிருந்ததுலையே மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் பரலல்னு சொல்லி ஒரு மூன்றாவது ஆப் இருக்குது. அந்த ஆப்பை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி install பண்ணுங்கள், அக்செப்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ install ஆகி கொண்டிருக்குது. இப்போ install ஆகிட்டுது. ஓப்பன் பண்ணினீங்கன்னு சொன்னால் முதல் வந்த மாதிரியே வரும். எக்ஸ்ப்ளோருக்கு போனீங்கன்னு சொன்னால் இது திருப்பி முதல் வந்த மாதிரியே மூன்றாவது Whatsappை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ண போகிறீங்களான்னு சொல்லி கேட்கும். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி ஓமன் கிளிக் பண்ணிவிட்டு எனேபிள் பண்ணினீங்கன்னு சொன்னால் இப்போ மூன்றாவது Whatsappும் போகிறக்கான வழி வந்துட்டு. இப்போ வந்து அதே மாதிரி அக்ரி அண்ட் கண்டினியூன்னு சொல்லி கொடுக்கும் கேட்கும். நீங்கள் அதுக்கு அக்ரி அண்ட் கண்டினியூன்னு கொடுத்துட்டு உங்களுடைய மூன்றாவது நம்பரை வந்து அதில் கொடுக்கணும். ஸோ என்னுடைய மூன்றாவது நம்பர் நான் வந்து கொடுக்க போகிறேன். பார்ப்போம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரெண்டு Whatsapp யூஸ் பண்ணுறது வழமையாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மூன்றாவது Whatsapp யூஸ் பண்ண முடியுமான்னு சொல்லி இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ என்னுடைய நம்பரை வந்து நான் கொடுக்க போகிறேன்.
இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு ஒன்று. ஓகே, என்னுடைய மூன்றாவது Whatsappுக்கு நம்பர் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தாச்சு. இப்போ எனக்கு இதுக்கு ஒரு மெசேஜ் வரும், வெரிஃபிகேஷன் மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்து வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நம்பர் ஏதோ ரோங்கன்னு சொல்லுது. திருப்பி அந்த நம்பருக்கு கொடுத்து பார்ப்போம். அறுபத்தி ரெண்டு நெக்ஸ்ட். ஓகே, இப்போ நம்பர் கொடுத்தாச்சு. இப்போ பார்ப்போம் இந்த மூன்றாவது Whatsapp ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கு மெசேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சவுண்ட் கேட்டிருக்கு. ஸோ இந்த நம்பரை வந்து இப்பொழுது மெசேஜில் வந்த நம்பரை கொடுப்போம். இப்போ பார்ப்போம். Two zero four eight four six. இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாவது Whatsappும் ஒன் ஆயிட்டு. ஸோ இதுக்கு வந்து ஃபோட்டோ கொடுத்துக்கொள்ளலாம். ஃபோட்டோ நான் கொடுக்கல. நேம் வந்து Weknow no number three என்று கொடுத்துட்டு ஆக்டிவேட் பண்ணுறேன். பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வழமை போலவே பழைய இது மாதிரியே இப்போ புதுசாக இன்னொரு ஆப் Whatsappும் ஓப்பன் ஆகிட்டு. ஸோ இதே முறையில் நீங்கள் உங்களுடைய ஃபோ உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன்லையும் மூன்று Whatsapp நீங்கள் வந்து install பண்ணிக்கொள்ளலாம். முதலாவது Whatsapp நார்மலாக உங்களுக்கே தெரியும், Whatsapp மெசேஞ்சர்னு சொல்லி டைப் பண்ணி அதை install பண்ணலாம். ரெண்டாவது Whatsapp வந்து நீங்கள் இதில் டூ அக்கௌண்ட்டுன்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா முதலாவது apps ஆப் ஒன்று கிடைக்கும். அந்த ஆப்பில் வந்து அதை டவுன்லோட் பண்ணி install பண்ணுங்கள். அது மூலமாக நீங்கள் வந்து ரெண்டாவது Whatsapp install பண்ணிக்கொள்ளலாம். மூன்றாவதாக வந்து அதே மாதிரி டூ அக்கௌண்ட் டைப் பண்ணிக்க ரெண்டாவது வர்ற ஆப் டூ மல்டிபிள் அக்கௌண்ட் பேரலல்னு சொல்லியிருக்கும். அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி install பண்ணுற மூலமாக மூன்றாவது Whatsappையும் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் வந்து install பண்ணி பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது உதாரணமாக நிறைய பேர் வந்து ஆஃபீஸுக்கு ஒரு Whatsapp, ப்ரைவேட்டாக ஒரு Whatsapp, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு Whatsappனு சொல்லி மூன்று Whatsapp பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மூன்று Smartphone நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே Smartphoneஇல் இந்த மூன்று ஆப்பையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் இந்த Smartphoneஐ யார் வெற்றி பெற போகிறேன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் உங்களுடைய சமூக வலைத்தளத்தில் இந்த வீடியோக்கான லிங்கை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு அந்த உங்களுடைய சமூக வலை நீங்கள் ஷேர் பண்ணினதுக்கான அக்ரி பண்ணுறதுக்காக நீங்கள் அந்த லிங்கை வந்து எனக்கு காப்பி பண்ணி என்னுடைய இமெயிலுக்கு அனுப்பி வைங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு ஓம் நீங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களில் ஒருவருக்கு இந்த Smartphone வந்து பரிசாக கொடுக்குறதுக்கு காத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த Tech வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேரோட நிறைய பேருக்கு இந்த Tech வீடியோ பற்றியும் இந்த Tech சேனல் பற்றியும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.